நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய கனவுல இருக்கீங்களா? அப்போது யாருக்கிட்ட விசா எடுக்கிறது, எந்த ஒரு ஏஜென்சிகிட்ட போகிறது அப்படிங்கிற ஒரு தயக்கத்தில் இருக்கீங்களா? நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் தாராளமாக வெளிநாட்டுக்கு போகலாம். நீங்கள் கண்ட கண்ட ஏஜென்சியில் பணத்தை கொடுத்து ஏமாறுறதுக்கு பதிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட OMCL அப்படிங்கிற ஒரு கார்ப்பரேஷன் லிமிடெட் இருக்குது. நம்ம சென்னையில் இருந்து இயங்கக்கூடிய OMCL அப்படின்னா Overseas Man Power Corporation Limited, இதுதான் OMCLன்னு சொல்லுவாங்க. இது எல்லா நாட்டுக்கான வேலை வாய்ப்புகளும் இதில் வந்து கிடைக்கும். நீங்கள் இந்த OMCL அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் கூகுளில் போய் தாராளமாக சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதுபோக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த OMCL நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கிற மாதிரி ஒரு ஆப்பாக புது வடிவம் கொடுத்து இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு OMCL அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லாங்குவேஜ் என்னன்னு சொல்லி கேட்கும். உங்களுக்கு தமிழ் வேணும்னா தமிழை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இங்கிலீஷ் வேணும் அப்படின்னா இங்கிலீஷை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடி ப்ளஸ் வந்து பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் ரெண்டையும் பாஸ்வேர்டும் இமெயில் ஐடியையும் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் எந்த நாட்டுக்கு போக நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேலை வேணும் அப்படிங்கிறத வந்து அதில் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ஜாப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் 750 ரூபா கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம ஆன்லைனில் வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர்லேயே இந்த ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது 2024 கடைசியில் வந்து இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரீ சேவை தான். நீங்கள் கன்சல்டிங்லேயோ இல்லை ட்ராவல்ஸ்லேயோ விசா கேட்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட அமௌண்ட்டு வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு விதமாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. அமௌண்ட்டு வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேசுனதை விட அதுக்கப்புறம் மாற்றி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த OMCL நாடி போகிறது வந்து ரொம்ப சேஃப் அண்டு செக்யூர்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக உங்களுக்கு அக்ரிமெண்ட்டோடு நீங்கள் போகிறது மாதிரி இருக்கும். அவங்க எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்குறது இல்லை. ஸோ அந்த வேலையை பற்றி என்ன உண்மை நிலை என்னவோ அதை தெளிவாக சொல்லி தான் உங்களுக்கு வந்து விசா வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து சேஃப் அண்டு செக்யூர்டாக வந்து ஃபீல் பண்ணலாம். நீங்கள் போயிட்டு நீங்கள் அந்த ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய இந்த OMCL ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு டைம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து செக் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். உங்களுக்கான வேகன்சி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக போய் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ப்ராப்பரான இன்டர்வியூ வச்சு உங்களை வந்து ப்ராப்பரான ஒரு வேலை வந்து அனுப்புவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்களோ அதற்கான அக்ரிமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட்லாம் வந்து நீங்கள் சைன் பண்ணி போகிறது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி போகிறதுனால உங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய இடங்களில் சப்போஸ் ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பு ஏற்று உங்களை வந்து ஈஸியாக வந்து ரெக்கவரி பண்ணுவாங்க. அதுக்கு என்ன கிளைம் பண்ண முடியுமோ அந்த இன்சூரன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து கிளைம் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த OMCL மூலியமாக நீங்கள் போகிறதுனால ரொம்ப சேஃபாகவும் செக்யூர்டாகவும் நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக முடியும். அவசரமாக வேலை தேடினீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. நீங்கள் உடனே வேலைக்கு போகணும் அப்படின்னு அர்ஜென்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்ல ஜாபாக வந்து செக் பண்ணி நீங்கள் தாராளமாக வந்து போய்க்கலாம். இந்த OMCLல நீங்கள் வேலைக்கு போகிறதுனால உங்கள் ஃபேமிலி அண்டு நீங்களும் வந்து சேஃபாகவே ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். வேலை தேடக்கூடிய வெளிநாட்டுக்கு போய் வேலையில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் இன்னும் தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நன்றி.